டிவி ரிமோட்காக ஒரு டைமாவது நம்ம எல்லோர் வீட்லேயும் ஒரு பெரிய போரே நடந்திருக்கும். அதுலேயும் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா நம்ம வீட்டில் சீரியல் தவிர வேறு எதுவுமே ஓடாது. ஆரம்பத்தில் பெண்கள் மட்டும் பார்த்துட்டு வந்த சீரியலை இப்போது பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லோருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் சில பேரால் சீரியல் பார்க்காம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சீரியல் பார்க்குறது எல்லோர் வீட்லேயும் ஒரு முக்கியமான விஷயம் ஆயிடுச்சு. சீரியலில் எக்ஸ்பர்ட்னா அது சன் டிவி தான். அவங்க தான் சீரியல் போடுறதுல ஒரு பெரிய சாம்ராஜ்யமே நடத்திட்டு வந்தாங்க. கோலங்கள், மெட்டி ஒலி, சித்தி, அலைகள்னு பல சீரியல்ஸை நடத்திட்டு வந்தாங்க. அப்புறம் அப்படியே மக்களோட மனசு விஜய் டிவி பக்கம் மாறிச்சு. கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சி, ஆஃபீஸ், கல்யாணம் முதல் காதல் வரைன்னு அவங்களும் சில ஹிட்ஸை கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி சீரியலை உள்ளே கொண்டு வந்து அப்படியே டிஆர்பிக்காக சில ஆபாசமான விஷயத்தையும் சேர்க்க ஆரம்பித்தாங்க. முன்னாடிலாம் ஹீரோயின்ஸ் ஒரு சின்ன ஆபாசமான சீனில் கூட நடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போது வாய்ப்புக்காக அவங்களும் என்ன வேணாலும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது சீரியல் டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ்க்கெலாம் ரொம்பவே சாதகமாகிடுச்சு. இதுதான் சாக்குன்னு ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு ரொமான்ஸ் அதிகமாக ஆக்குறது, கிஸ் பண்ணுறது, முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி ட்ரெஸ் போடுறது, பெண்கள் தண்ணி அடிக்கிறது, தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை குழந்தைகளோட பார்க்குற பெரியவங்களுக்கு ரிமோட் எடுத்து சேனலை மாற்றலான்ற அளவுக்கு முகம் சுளிக்க வைக்குது. இது இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் சீரியல்ஸ்க்குன்னு தனியாக சென்சார் போர்டே வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.